DUEL DAILY NEWS நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து தேனி மாவட்டம் கேரளா எல்லையான முல்லைப்பெரியாறு அணையில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி தண்ணி நிரப்புவதற்காக வந்து தேனி மாவட்ட ஐந்து மாவட்ட விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக தண்ணியின் அர்ப்பணிப்பாளர் மரியாதைக்குரிய ஐயா அன்வர் பாலசிங்கம் தலைமையில் வந்து இன்னைக்கு வந்து குமிளி நோக்கி வந்து நடைபயணம் போய்கிட்டு இருக்காங்க. அவரோட வந்து விவசாயி மரியாதைக்குரிய பொன்காட்சி கண்ணன், அதாவது ஐந்து மாவட்ட விவசாயிகள் சரி, இவர்களுடன் வந்து சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தோட ஆரம்பத்திலேருந்து அவருடைய மாவட்ட தலைவர் வந்து மரியாதைக்குரிய லெப்ட் பாண்டியன் ஐயா வந்து இந்த ஊர்வலத்தில் கலந்துருக்காரு. அந்த நிறுவனத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து காணலாம்.
உரிமை மீது தலையிடாதே, தலையிடாதே, கேரள அரசு, கேரள அரசு, கேரள அரசு, கேரள அரசு, பினராயி அரசு, பினராயி அரசு, தூண்டாதே, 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 தூண்டாதே. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். இடுக்கி எம்பி குரியாகோசை, இடுக்கி எம்பி குரியாகோசை கைது செய், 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 கைது செய். கொல்லம் எம்பி பிரேமச்சந்திரனை, கொல்லம் எம்பி பிரேமச்சந்திரனை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். உச்ச நீதிமன்றமே, உச்ச நீதிமன்றமே, அமல்படுத்து, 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 அமல்படுத்து. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு.
கேரள வனத்துறையே வெளியேறு, வெளியேறு, அணையை விட்டு வெளியேறு, அணையை விட்டு வெளியேறு, ஓய மாட்டோம், அடங்க மாட்டோம், ஓய மாட்டோம், அடங்க மாட்டோம். பினராயி அரசாங்கத்தின் பினராயி அரசாங்கத்தின் அடக்கு முறைக்கு அடங்க மாட்டோம், அடக்கு முறைக்கு அடங்க மாட்டோம், அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம், அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். பினராயி அரசாங்கத்தின் பினராயி அரசாங்கத்தின் இடதுசாரி அரசாங்கத்தின் இடதுசாரி அரசாங்கத்தின் அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம், அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம், அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம், அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம். வெளியேறு, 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 வெளியேறு. பினராயி அரசாங்கம், பினராயி அரசாங்கமே, இடதுசாரி அரசாங்கம், இடதுசாரி அரசாங்கமே, வெளியேறு, வெளியேறு.
என்ன நடந்தது அப்ப பார்ப்போம். வா வா. உள்ள உள்ள தெரியாதுல்ல தம்பி.
மரியாதை கொடுத்து
வாங்க.
எப்படி எடுத்த பாருங்க உங்களை சேர்த்து.
நீங்க எல்லாம் என்ன செய்யணும்? இந்த வரலாறை கத்துக்கிறணும். வரலாறை கத்துக்கிட்டு தொடர்ச்சியா நாங்க போராடுற மாதிரி நீங்களும் வந்து இந்த களத்தில் போராடினால் இந்த பினராயி விவசாயி என்ன செய்வான்? வாயை பொத்திக்கிடுவான். வாயை பொத்திக்கிடுவான். இளைஞர்கள் போராட்ட களம், இளைஞர்கள் போராட்ட களத்திற்கு வந்தால்தான் என்ன செய்ய முடியும்? முல்லைப்பெரியார் அணையை காக்க முடியும். மறந்துடாதீங்க. இளைஞர்கள் போராட்ட களத்திற்கு வர வேண்டும். வந்தா என்ன நடக்கும்? வந்தா என்ன நடக்கும்? வாயை பொத்திக்கிடுவான் கேரளாவில். இந்த அணையை நம்பி ஒரு கோடி பேர் இருக்கான். இந்த ஐந்து மாவட்டத்திலும் ஒரு கோடி பேர் இருக்கான். காரைக்குடி பெரிய நகரம், சிவகங்கை பெரிய நகரம், திருப்புவனம் பெரிய நகரம், ராமநாதபுரம் பெரிய நகரம், திருப்பாச்சேத்தி பெரிய நகரம், மதுரை பெரிய நகரம், சோழவந்தான் பெரிய நகரம். இந்த எல்லா நகரத்துக்கும் தண்ணி கொடுக்கிறது எது தெரியுமா? இந்த முல்லை பெரியாறு. இந்த முல்லை பெரியாறு. இந்த முல்லை பெரியாறு வறண்டு போனால் காரைக்குடியில தண்ணி குடிக்க இருக்கா? தண்ணி இருக்குமா? தமிழகத்தினுடைய இரண்டாவது பெரிய தலைநகர் மதுரை வாழ முடியுமாங்க? ஒரு கோடி பேர் இருக்கா மதுரையில, வாழ முடியால் நாங்க ரிட்டையர்மெண்ட். எங்களுடைய வேலை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பது. உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதுதான் எங்களுடைய வேலை. நீங்க கத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. தம்பி பாண்டி சொன்னா நேற்றைக்கு, அண்ணே நாங்க உங்களோட நிக்கிறோம் அப்படின்னாரு. இப்ப நான் சொல்றேன், நீங்க வரலாறை கற்றுக்கொண்டு விட்டால் நாங்க உங்களோட நிக்கிறோம், உங்களோட நிக்கிறோம். எல்லாரும் அனைவரும் இணைந்து போராட வேண்டும். கேரளாவில் ஒரு சின்ன குழந்தை பிறந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிள்ளைக்கு சேனை வைக்கும் போது என்ன சொல்றான்? பெரியார் டேம பொட்டி போகும், பெரியார் டேம பொட்டி போகும்னு சொல்லி சேனை வைக்கக்கூடிய அளவுக்கு இழி நிலையிலே அவர்கள் இருக்கிறார்கள். இருக்கிறார்கள். என்ன கொடுக்கிறோம்? அரிசி கொடுக்கிறோம், பருப்பு கொடுக்கிறோம், ஆடு கொடுக்கிறோம், மாடு கொடுக்கிறோம், பால் கொடுக்கிறோம், கல்லு கொடுக்கிறோம், எம்சாண்டு கொடுக்கிறோம், எல்லாம் கொடுக்கிறோம். சிமெண்ட் நம்ம தான் கொடுக்கிறோம். கேரளாவில் ஒரு சிமெண்ட் பாக்கெட் உண்டா? கேரளாவில் ஒண்ணும் கிடையாது. கேரளாவில் பால் பிளான்ட் இருக்கா? கிடையாது. கேரளாவில் அரிசி விளையுதாடா? கேரளாவில் அரிசி எங்க விளையுது? குட்டநாடு காயல்ல விளையுது, ஆலப்புழா டிஸ்ட்ரிக்ட்ல, பாலக்காடு மாவட்டத்தில் விளையுது. இருக்கக்கூடிய மூணு கோடி பயலுக்கும் இந்த ரெண்டு இடத்துல விளையக்கூடிய அரிசி போதுமா? அப்ப அந்த அரிசியை கொடுப்பது எது? இந்த கம்பம் பள்ளத்தாக்கு. இந்த கம்பம் பள்ளத்தாக்கு அரிசி கொடுக்க கேரளாவுக்கு ஒரு நாளைக்கு எத்தனை வண்டியில கல்லு மண்ணு போகுது? ஆயிரத்தி இருநூறு வண்டியில இருக்கிறது கல்லு மண்ணு போகுது. கம்பமெட்டு வழியா போறான், போடிமெட்டு வழியா போறான், குமுளி வழியா போறான். இது என்றைக்கு நாம நிறுத்துவது? இந்த மண் மீது காதல் கொண்ட இளைஞர்கள் களத்திற்கு வந்தால் போகுமா கேரளாவுக்கு கல்லு மண்ணும்? போகுமா?
போகாது. இளைஞர்கள் களத்திற்கு வர வேண்டும். இளைஞர்கள் களத்திற்கு வந்து தம்பி லெப்ட் பாண்டியை போன்ற ஆற்றல் படைத்த ஒரு தலைமைக்கு பின்னால் நின்று இந்த கரிவண்டியை நீங்கள் தடுத்தால் வண்டி போகாது, வண்டி போகாது, வண்டி போகாது. ஒரு லட்சம் டன் கனிம வளங்கள், ஒரு லட்சம் டன் ஒரு நாளைக்கு கேரளாவுக்கு போய்க்குது. தட்டி கேட்க யாராவது ஒரு கட்சி இருக்காங்க? ஒரு கட்சி இருக்கா? திமுக கொண்டு போகுது, அதிமுக தட்டி கேட்கணும் இல்லையா? அதிமுக ஏன் தட்டி கேட்கல? கல்லு மண்ணு போக கூடாதுன்னு அதிமுக ஒரு போராட்டத்தை நடத்த சொல்லுங்க பாப்போம். நடத்தல. ஏன் நடத்தல? காசு அவனுக்கும் போகுது, நடத்த மாட்டாங்க. மண் மீது காதல் கொண்ட ஒரு ஆயிரம் இளைஞர்கள் ஒரு மாவட்ட பச்சை துண்டோடு வார்கள் என்று சொன்னேன். அத்தனை பேருக்கும் பச்சை துண்டை எடுத்து கொடுத்து இந்த களத்திற்கு அழைத்து வந்த என்னுடைய அன்பு தம்பி பாண்டி அவர்களுக்கு சங்கத்தின் சார்பில் நன்றியை சொல்லி அடுத்த எனக்கு அடுத்தபடியாக தம்பி பாண்டி அவர்கள் இந்த அணையினுடைய உரிமையை பற்றி பேசுவார்கள். வாங்க.
நான் லெப்ட் பாண்டி, தேனி மாவட்ட தெற்கு தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர். நிறைய மாவட்ட செயலாளர் இருந்தாலுமே நானும் விவசாய குடியை சேர்ந்தவன். இந்த முல்லைப்பெரியார் வந்து கடைசியாக வந்து முல்லைப்பெரியார் நிற்கிற ஊர் என் ஊர் கருணையை பற்றி அதுலேருந்து பழைய இடையா மாறி போகுது. அப்போ நமக்கு இந்த முல்லைப்பெரியார்ன்றது ஐயா கடல் மிமிக்ரி ஐயா நம்ம வா குடிக்கிற தண்ணிக்கும் விவசாயத்துக்கும் கட்டி கொடுத்தாங்க. இது வந்து கேரளா தொடர்ச்சியாக அண்ணன் சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று தொடர்ச்சியாக நிறையா பிரச்சனை பண்ணியிருக்காங்க. நம்ம என்ன செய்வோம், இந்த எல்லை வரைக்கும் போவோம். எப்பயாச்சும் கேரளா ஒன்று எடுத்து இப்போ போக முடியாது. காரணம் என்ன, அதை ஒற்றுமையாக இருக்க நம்ம ஒற்றுமையாக இல்லை. என்னன்னா வியாபாரி சங்கம் வந்தது ஒவ்வொரு ஊரு நூறு நூறு பத்து கடை இருந்தால் சங்கம் வச்சு வாங்க. நம்ம தேனி மாவட்டம் விவசாய சார்ந்த மாவட்டம். இந்த விவசாய சார்ந்த மாவட்டத்தில் இப்போ குறிப்பிட்டு இப்போ அன்னைங்களை வரும்போது இருபது பேர் நிற்கிறாங்க. ஏன் மிச்சார விவசாயம் யாரும் பார்க்கலையா? இந்த முல்லைப்பெரியார் யாரும் யாரும் அனுபவிக்கலையா? இந்த முல்லைப்பெரியார் அணையோட வீதி யாரும் தெரியலையா? அன்னைக்கு உடஞ்சிருவோம் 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 இருந்தாங்கல்ல. மத்திய அரசு குழு அமைச்சிச்சு, உடஞ்சிருவோம் செக் பண்ணி பார்த்து நூறாண்டே தான் நின்றீங்க. அது உடையும் எந்த வாய்ப்புமே கிடையாது. இந்த கேரளா அந்த முல்லைப்பெரியார்ன்றது தமிழக மக்களுக்காக கட்டப்பட்ட அணை. அதில் கேரளா அரசுக்கு என்ன வேலை இருக்குது? இதே மாதிரி எங்கள் தளபதி அவர்களும் முதல் முதலாக கட்சி தொடங்கி பின்பு முதல் களத்தில் நின்றது ஐயாயிரம் ஏக்கரில் வந்து ஏற்பாடு பண்ணுறதா பரந்தூரில் அறிவிச்சாங்க. வெளியில முத முதல் வந்து ஐயாயிரம் ஏக்கர் விவசாயிகளுக்கு பாதிப்பு வந்து முதல் போராட்டமே விவசாயிகளுக்கு போராட்டம் பண்ணாங்க. இதே மாதிரி தேனியில நான் மாவட்ட செயலாளர் பொறுப்பேற்று நாங்கள் வாழ்ற முதல் தலைமை அந்த விவசாய சார்ந்த போராட்டம். வாய்ப்பு விவசாயிகளுக்கு நன்றி.
இப்போ இங்கே போராடுறவங்களா எதுக்கு வந்திருக்கோன்றது தெரியும். அதை விட முக்கியமான விஷயம், இங்கே இருக்கிற நிறைய பேர்த்துக்கு வந்து எதுக்காக ஒரு நீருக்காக எதுக்கு போராடுறாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. மனிதன் வாழ்றதுக்கு தேவையானது அத்தியாவசியமானது மூணு இருக்குது. ஒன்று இருக்கிற இடம், இன்னொன்று உடுத்துறதுக்கான உடை, மூணாவது உணவு.
இந்த மூணுமே இல்லாம மனுஷனால வாழ முடியும். மனிதனுக்கு இன்றியமையாததுன்னா ஒன்னே ஒண்ணுதான், அது நீர் மட்டும்தான். நீர் இல்லாம ஒரு மனுஷனால ஒரு நாள் கூட வாழ முடியாது. அந்த நீர் எவ்வளவு முக்கியம்னா, நீரின்றி அமையாது உலகுன்னு சொல்லி சும்மா சொல்ல கிடையாது. அந்த நீர் தான் இந்த மலையை உருவாக்குச்சு, இந்த மண்ணை உருவாக்குச்சு, நம்மளை உருவாக்குச்சு, எல்லாத்துக்குமே அந்த நீர் தான் உபயம். அந்த நீர்னால தான் இங்க எல்லாருமே நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதுக்காக மட்டும்தான் இந்த போராட்டம் நடக்குது அப்படின்றத இங்க இருக்கிற எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். எனக்கு முன்னாடி இருக்கிற வரலாறு தெரியாது. அந்த வரலாறை பின்னாடி எப்படி மாத்தணுன்றத நம்ம தலைவர் வழியா பின்பற்றி நம்ம அந்த வரலாற்றை மாத்துவோம். அண்ணே சொன்னாரு, ஒரு நாள் இதுக்கு முன்னாடி யாருமே இதுக்காக போராட மாட்டேங்கிறாங்க, கல்ல மறிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மட்டும் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நாங்க வர்றோம்.
நாங்க வர்றோம்.
அடுத்து ஒரு நாள் இந்த கேள்வியை கேட்கவே முடியாது. டிவிக்கே அடுத்து ஒவ்வொன்றையும் நின்னு கேட்கும். உட்காந்து ஓடிய ஒளிஞ்சா கிடையாது, எல்லாத்தையும் நின்னு கேட்கும். அதுக்கு எங்க தலைவர் நாங்க இருப்போம். எல்லா இளைஞர்களும் அதுக்கு உறுதுணையா இருப்பாங்கன்றத இந்த இடத்துல நான் கூறுறேன். இந்த வாய்ப்பு கொடுத்ததற்கு எல்லாத்துக்கும் நன்றி.